புண்ணை நம்பு, இந்த டயலாக்ல ஏதாவது லாஜிக் இருக்கா?
பெண்ணை நம்பாதே.
அந்த மாதிரி தான் வீட்டில இருந்து நம்ம கிளம்பி போது சின்ன வயசுல இருந்து நம்ம பேரண்ட்ஸ் நம்ம கிட்ட சொல்லி அனுப்பக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், தெரிஞ்சவனை நம்பு, தெரியாதவனை நம்பாத அப்படின்ற மாதிரி தான். ஆனா படங்களா இருக்கட்டும், நம்ம போகக்கூடிய strangers வழியில மீட் பண்ணலாம் அவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஏஞ்சல்ஸாகவும் தேவ தூதர்களாகவும் தான் நம்ம கண்ணுக்கு வந்து தெரியுறாங்க. இந்த சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய வேலையா பார்த்துட்டு போயிடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணும். இந்த தெரியாதவங்க ஏன் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அதை நீங்க பார்க்கல அப்படின்னா போய் பார்த்துட்டு வந்துருங்க, அந்த வீடியோ இன்னுமே கனெக்ட் ஆகும். சரி, இந்த தெரிஞ்சவங்க எல்லாம் ஏன் டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில படங்கள்லாம் வந்திருக்கு. அதில் இருக்கக்கூடிய சீன்ஸ் வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். எங்கேயும் எப்போதும் அப்படின்னு சொல்ற படம் வந்துச்சு. அதுல ஜெய் வந்து பஸ் ஸ்டாப் வந்தோடனே வந்து இறங்க போவாரு. இறங்க போனோடனே பஸ்ல இருக்கிற இன்னொருத்தர் வந்து, ஏய் நீ அவரோட மகன் தானே, பஸ்ல உட்காரு, நான் கார் வர சொல்லியிருக்கேன், கார் வந்தோடனே நான் வீட்டில் கொண்டு ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்றவாரு. அதுக்கப்புறமா பஸ் ஆக்சிடென்ட் ஆகி அவர் சோலி முடிஞ்சிடும், அவர் பாடி தான் வீட்டுக்கு போகும். டாடா படத்துல வந்து அவர் நல்லா வேலை பார்த்துட்டு இருப்பாரு. ஃபீல் குட்டாக தான் வாழ்க்கை போயிட்டு இருக்கும். அவங்களோட சீனியர் அக்கா ஒருத்தவங்க வருவாங்க, வந்து என் ஆஃபீஸில் உனக்கு பெரிய வேலை வாங்கி தரேன்டா அப்படின்னு கூட்டு போவாங்க. கூட்டு போயிட்டு அவங்களோட பெரிய சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சதும் அந்த வேலைக்கு வந்து வேற ஒருத்தரை ரெஃபரன்ஸ் பண்ணி இவரை கழட்டி விட்டுருவாங்க. நான் இப்போ உங்ககிட்ட வந்து நாட்டு பாலிட்டி கேட்டேனா அந்த மாதிரி தான் அந்த இடத்துல சுச்சுவேஷன் இருக்கும். வடசென்னை வந்து இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன் அப்படின்னா வடசென்னையில் வந்து நம்ம பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பி தைரியமா வந்து அவங்க கூட போவாரு. பார்த்தா எல்லாம் ரூட் அடிச்சு அவரை காலி பண்ணிட்டுவாங்க. ஆனா ராஜன் சாவுக்கு யாருனே தெரியாத அன்புவை நம்பி ராஜனோட பொண்டாட்டி வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துலயும் ராஜனுக்கு தெரியாத அன்பு தான் வந்து பழிவாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை வந்து கிரியேட் பண்ணி விட்டுருப்பாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான படங்களை வந்து சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இதெல்லாம் எங்களுக்கு மட்டும் தான் தோணுதா இல்லை உங்களுக்கும் அப்படிதான் தோணுதா அப்படின்றத வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.